அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் திருப்பூர் மாவட்ட தலைமை அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் தலைவர் ஜி கே விவசாய மணி தலைமையில் நடைபெற்றது. வருகின்ற குடியரசு தினம் மற்றும் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு பிறந்த நாள் விழாவில் சங்க உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று இக்கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டது.
எல்லா விருப்பமும் தலைவருக்கும் விருப்பம் அதுதான். குடியரசு தினம் மட்டும் ஆளுங்க கம்மியாக வந்தால் அவருக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். அதனால நீங்கள் அன்னன்னைக்கு எல்லாருமே இதே மாதிரி காலையில் நேரமாக வந்துருங்க. கொடி ஏற்றிட்டு அதுக்கப்புறம் போய் அவங்க அவங்க வேலையை ஏதோ அதை பார்க்கலாம். அப்புறம் நாராயணசாமி நாயுடு ஐயாவுடைய நூறாவது நாள் பிறந்த நாள். அவர் நூறு வயசு ஆயிடுச்சு. இனி அவர் கடவுள் தான். இனி அவரை நம்ம கடவுளாக கையெடுத்து தான் கும்பிடணும். நூறு வயசுக்கு மேலே ஆனாவே அவங்க கடவுள்னு சொல்லி இதில் இருக்குது பைபிளில். அது மாதிரி அவருக்கு நூறாவது நாள் பிறந்த நாளை நல்லா சிறப்பாக கொண்டாடணும். எல்லார் வீட்டில் பக்கத்தில் இருக்கிறவங்களை எல்லாம் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வாங்க. கூட்டிகிட்டு வந்து நம்ம சங்கத்தில் இணைச்சி இணைக்கணும். அப்புறம் ரெண்டாவது ஃபங்க்ஷனுக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்துடுங்க. வந்து எல்லாம் முன்னாடி என்னென்ன வேலை இருக்குதோ அதையெல்லாம் பார்க்கலாம். ஜென்ஸு எல்லாம் பண்ணி அவங்களுக்கு கொஞ்சம் சமைய குறைச்சி கொடுத்தா நல்லாயிருக்கும். இந்த வேலை செய்கிறதுல எல்லாம் பண்ணி எப்பயும் போல் நல்லபடியாக நாராயணசாமி ஐயா இது பிறந்த நாளை நல்லா சிறப்பாக கொண்டாடணும். அதுதான். அப்புறம் சங்கத்தில் வந்து ஃபஸ்ட்டு அண்ணன் சொன்ன மாதிரி அவங்கவுங்க குடும்பத்தை முதல்ல வளர்த்திக்கணும். தலைவர் அதுதான் சொல்கிறாரு, அவங்கவுங்க குடும்பத்தில் எப்படி நல்லா வ வளர்ந்தாக்க.
வரும் அனைவருக்கும் நன்றி. வருகின்ற இருபத்தாறாம் தேதி குடும்பத்தோடு எல்லாரும் வரணும்னு கேட்டுக்கொள்கிறோம் விவசாய சங்கம் சார்பாக. நன்றி.
கொண்டாடுறது மட்டுமில்ல, கொடியேற்றுற அன்னைக்கு கொஞ்சம் எல்லாரும் வேலைக்கு போகணும்னா முன்னாடி எட்டு மணிக்கே மாற்றி வைக்கிறதுனால சொல்லுங்கள், உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். எட்டு மணிக்கே கூட கொடியேற்றி விட்டுறலாம். முன்னாடி ஏற்றலாம், பின்னாடி தான் ஏற்றக்கூடாது. லேட்டானா மதியானத்துக்கு மேலே நம்ம எட்டு மணிக்கே எல்லாரும் வேலைக்கு போகாமல் கிடல, நாங்கள் எட்டரைக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் எல்லாரும் எட்டு மணிக்கு வந்துடுற மாதிரி இருந்தால் நாங்கள் எட்டு மணிக்கே ரெடி பண்ணி வச்சிடுறோம். நீங்கள் இங்கேயே சாப்பிட்டு போகிற மாதிரி கூட ஏற்பாடு பண்ணிக்கலாம். சொல்லுங்களா? நைட்டே டிஃபனு கடையில் யார் யார் வர்றீங்கன்னு லிஸ்ட்டு சொன்னீங்கன்னா கடையில் சொல்லிடுறோம். காலைல ஆறு மணிக்கே எடுத்துகிட்டு வந்து வச்சிடுறோம். சாப்பிட்டு இங்கேருந்தே கூட நீங்கள் கிளம்பிக்கலாம். நீங்கள் அதனால் அந்த கவலை எப்பவும் பட வேண்டியதில்லை. எப்பவுமே இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நம்ம மிகப்பெரிய ஒரு அன்னதான கூடமாக இதை மாற்ற போகிறோம். அது கண்டிப்பாக மாறும். பாதுகாப்பான இடமா மாற்ற போகிறோம், வளர்ச்சியான இடமா மாற்ற போகிறோம். அதனால நீங்கள் யாருமே இங்கே வந்து ஒரு வீழ்ச்சியை பற்றி யோசிக்கவே வேண்டாம்.